ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு சாய் டெரஸ் கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா மூலிகை செடியை பற்றி நாம் பார்க்கலங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னன்னா நாங்களும் செடி வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது, நாங்கள் இப்போ தான் பிகினர்ஸ், எங்களுக்கு செடி ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது வளர்க்குறதுக்கு, அந்த மாதிரி நாங்கள் வளர்க்குற மாதிரி ஒரு செடியை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக வேண்டியே ஒரு டிஃப்ரெண்ட்டான சின்ன பசங்க கூட வளர்க்குற மாதிரி ஒரு செடியை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அது என்ன செடின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஆர்வமாக இருக்கீங்களா? சொல்லிடலாமா? சொல்லிடலாமா? ரொம்ப புதிர் போட வேண்டாம். ஓகேங்க, நான் சொல்கிறேங்க. அந்த செடியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரியோ செடின்னு சொல்லுவாங்க, இல்லை ரோயோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து அமெரிக்கா கண்ட்ரியில் வந்து அதிகமாக வளரக்கூடிய ஒரு செடிங்க. ஸோ இது சின்ன பசங்க கூட இந்த செடியை வளர்க்கலாம். அதாவது இப்போ நீங்கள் தான் பிகினர்ஸ் வளர்க்க போகிறீங்க, இதுக்கு வந்து நீங்கள் எந்த மண்ணில் வேணாலும் வளருங்க, இதுக்கு உரம் போடணும்னு கூட அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி பூச்சி தொந்தரவு வருமா? அதுவும் வராது. தண்ணி ஊற்றணுமா? சான்ஸே இல்லைங்க. நீங்கள் 3 நாள் 4 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றுனா கூட போதுங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன கேட்க போறீங்க? நாங்கள் வெயிலில் தான் வைக்கணுமா, வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்க முடியாதா அப்படின்னு கேட்க வரீங்க. வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கலாங்க, ஆனால் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது வெயில் படுற மாதிரி இருக்கணும். இப்போ டெரஸில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 hour வெயில் இருந்தால் போதுங்க. ஆனால் நல்லா மட்டை வெயிலில் வச்சிடாதீங்க. ஓகேங்களா? வெயில் கம்மியாக இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த செடியை நீங்கள் வைக்கணுங்க. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக வளருவாங்க. ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ண தெரியுங்களா, இந்த Rheo Plant வந்து என்னோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து சின்னதாக ஒரு கட்டிங் தாங்க வாங்கிட்டு வந்தேன். அது பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. சரி, எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது, சரி பார்த்து அழகாக இருக்கே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவள் என் ஃப்ரெண்டு கிட்ட வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சு 1 month இருக்குங்க இந்த செடி. பார்த்தீங்கன்னா எனக்கே எதுவுமே நான் போடலைங்க. அந்த செடி சின்னதாக வாங்கி வச்சுருந்தேன் தொட்டியில். ஓகேங்களா? 12x12 தான் நான் வச்சுருந்தேன். அவள் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு அந்த க்ரோ பேக்கு ஃபுல்லாக வளர்ந்தாச்சு. உள்ளே எதுவுமே தண்ணி ஊற்றுறதுக்கு இடம் இல்லை, உரம் போட இடம் இல்லை. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருக்காளே, அப்போ இவளுக்கு உரமும் தேவையில்லை, எந்த மண்ணில் வேணாலும் வளருவா. ஓகேங்களா? 3 டேஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் தண்ணி கொடுத்தா கூட போதுங்க, அது அவள் சந்தோஷமாக ஏற்றுப்பா. அப்படி புஷ்டியாக வளருமா ஆசைப்படுறீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக நீங்கள் உள்ள கையை வச்சு எங்கே இருக்குன்னு கூட அந்த மண்ணை தேட முடியாதுங்க, அந்த அளவுக்கு புஷ்டியாக வளர்ந்துருவா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவளை வந்து நீங்கள் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து வாசலில் வந்து பார்டர் மாதிரி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க கூட இந்த கட்டிங்ஸ் எடுத்து சின்ன சின்னதாக நீங்கள் வச்சிங்கன்னா அழகாக அந்த பார்டர் லைன் வைக்கிறீங்கன்னா ஒரே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். இவளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து க்ரீன் கலராக இருப்பா. அடிப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற லீஃப் வந்து க்ரீனாக இருக்கும், அடியில் இருக்கிற லீஃப் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து என்ன யோசித்தேன் அப்படின்னா, நம்ம வந்து மற்ற செடிக்கிட்ட போய் ஏன் வளர மாட்டேங்கிற, ஏன் வளர மாட்டேங்கிற நான் கூட கேட்பேங்க. என்ன இவ்வளோ ஸ்லோவாக வளர்ற, ஏன் இவ்வளோ ஸ்லோவாக வளர்றேன்னு. இவளை பார்த்து நான் என்ன கேட்டேன்னு தெரியுங்களா? அட சாமி இப்படி வளர்றியே அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டேங்க. அந்த மாதிரி வளருவா, கட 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 கடன்னு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எந்த அளவுக்கு க்ரோத்தாக வளரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நினைக்கிறத விட அதிகப்படியான வளர்ச்சி இந்த ரியோ செடிக்கிட்ட இருக்குங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கும், எந்த உரமும் போட வேணாம், எந்த மண்ணில் வேணாலும் வளர்க்கலாம், தண்ணி 4 நாளைக்கு ஒரு வாட்டி ஊற்றுனா போதும். அப்படி புஷ்டியாக வளருவோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? மெயினாக பிகினர்ஸ் நீங்கள் கேட்ட மாதிரி, அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணி இன்னைக்கு ரியோ பிளான்ட்டை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஹாப்பிங்களா? சந்தோஷமாக வளருங்க. ஏண்டி இவ்வளோ அழகாக வளர்ற, ஏண்டி இவ்வளோ அழகாக வளர்ற அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். நீங்கள் எடுத்து எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுக்கணுன்னா ஒரு சின்ன கட்டிங்கை எடுத்து கொடுத்து அவங்க வச்சா கூட அந்த அளவுக்கு புஷ்டியாக வளர்ந்துருவாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ சந்தோஷம் தானே? நீங்கள் கேட்ட பிளான்ட்டை பற்றி, செடியை பற்றி நான் சொல்லிட்டேன். வெயிலும் கம்மியாக இருக்கணும், தண்ணியும் கம்மியாக ஊற்றணும், உரமும் தேவையில்லை, எந்த மண்ணில் வேணாலும் வளருவா. ஓகேவா? இந்த பெனிஃபிட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடாதாம போயிடாதீங்க. ஓகேவா? நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் ஷேரும் தான் என்ன நெக்ஸ்ட் செடியை பற்றி, மூலிகை செடியை பற்றி பேசுறதுக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பேசுறதுக்கும் எனக்கு ரொம்ப ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது பிடிச்ச மாதிரி செடியை பற்றி பேசணும் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு யாருக்காவது இந்த ரியோ பிளான்ட்டை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும்னா அதையுமே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.